அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்ட ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ புதிய வரி வீதங்கள் குறைப்பு மற்றும் வரி வீதங்கள் மாற்றங்கள் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வருகின்றன என ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முடிவு எடுத்து அறிவி அறிவிக்கப்பட்டது. நிதி அமைச்சகம் சொன்னபடியே இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அனைத்து ஜிஎஸ்டி பொருட்களுடைய விலைகளும் குறைக்கப்பட்டன. முழுமையான தகவல் தகவல்கள் நேற்று முதல் ஒவ்வொரு பொருட்களுடைய விலைகள், சர்வீஸ் என்றால் சேவைகள் என்றால் அதனுடைய வரி விலக்கு மற்றும் வரி குறைப்பு போன்ற அனைத்து முழுமையான தகவல்கள், விளக்கங்கள், பொருட்கள் பற்றிய விலை குறைப்பு கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு எட்டு ஆண்டுகளாக ஜிஎஸ்டி அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு உள்ள விலையும் தற்போது மாற்றப்பட்ட ஜிஎஸ்டி புதிய விலை பட்டியலையும் இணைத்து ஒவ்வொரு நிறுவனங்களும் வெளியிட்டுள்ளன. குறிப்பாக நேற்று தமிழ்நாடு மாநில ஆவின் பால் பொருள் பொருட்கள் பற்றிய அனைத்து விவரங்களும் முழுமையாக வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக நெய் ஐம்பது மில்லிகிராம், நூறு மில்லி போன்றவற்றில் விலை மூன்று ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் என்ற அளவில் சிறிய அளவிலிருந்து பெரிய அளவில் வரை குறைக்கப்பட்டுள்ளன. முழுமையான விவரத்தை நேற்று தமிழ்நாடு ஆவின் பால் பொருளகம் அனைத்து சோசியல் மீடியாக்களும் வெளியிட்டாள வெளியிட்டுள்ளார்கள். இது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள், மாநகராட்சிகள், நகராட்சிகள், ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள், பேரூராட்சி ஆகிய கிராமம் கிராமங்கள் முதல் மாநகராட்சி வரை இந்த புதிய விலை பட்டியல் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வருகிறது. அதே போன்று பயணிகளின் கனிவான கவனத்திற்கு இந்தியாவில் உள்ள அனைத்து ரயில் நிலையங்களிலும் ரயில்வே ஸ்டேஷன்ஸ் விற்கப்படுகின்ற குடிநீர் பாட்டில் ரயில் நீர் ஒரு லிட்டர் விலை ரூபாய் பதினைந்திலிருந்து ஒரு ரூபாய் குறைக்கப்பட்டு ரூபாய் பதினான்குக்கு விற்கப்படுகிறது. அதே போன்று அரை லிட்டர் பாட்டில் பத்து ரூபாயிலிருந்து ஒரு ரூபாய் குறைக்கப்பட்டு ஒன்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. ஆகவே தனிநபர்கள், குழுக்கள் அனைவருமே புதிய விலைப்பட்டியலை பார்த்து தங்களது பொருட்களை வாங்கிக் கொள்ளவும். பல்வேறு டூ வீலர், ஃபோர் வீலர், இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் விற்பனையாளர்கள் அனைத்து புதிய ஜிஎஸ்டி வரி விகிதங்கள் குறைப்பு முழுமையான விவரங்களை அனுப்பியுள்ளார்கள். குறிப்பாக டிவிஎஸ் நிறுவனம், மகேந்திரா நிறுவனம், ஹோண்டா போன்ற பல்வேறு டூ வீலர் நிறுவனங்களும் தங்களது விலை குறைப்புகளை வண்டி எண், டூ வீலர் மாடல் பிரகாரம் அனுப்பியுள்ளார்கள். அதற்கான முழுமையான அனைத்து விவரங்களையும் போஸ்டில் அனுப்புகிறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். நேற்று ஆவின் பால் விவரங்களை போஸ்டில் அனுப்புவதற்கு டெக்னிக்கல் ஃபால்ட், டெக்னிக்கல் சப்போர்ட் கிடைக்காத காரணத்தினால் நேற்று அனுப்ப அனுப்ப முடியவில்லை. இன்று நேற்று அனுப்பாத அனைத்து விவரங்களும் இன்று போஸ்டில் அனுப்புகிறேன். அனைவரும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களது மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் எங்களுக்கு ஊக்கம் கொடுத்து புதிய விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. ஒரு ஐந்து நிமிடங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த காலை சந்திப்போம்.